Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவோட மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான Sengkottaiyan அவர்கள் கடந்த சில நாட்களாகவே அதிமுக தலைமைக்கு எதிராக ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிமுக இருந்து வெளியே போன எல்லா தலைவர்களும் மீண்டும் ஒன்றா சேர்த்துக்கணும், அதிமுகவை மீண்டும் பலம் பொருந்தி பழையபடி ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்னு செங்கோட்டையனோட குரல் ஒலிக்குது. இதெல்லாத்தையும் மனம் திறந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி பேசுவதா அவர் சொல்லியிருந்தார். அதே போல செப்டம்பர் அஞ்சாம் தேதி அவர் பிரஸ் மீட்டை கொடுக்கும்போது மொத்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருந்த அதிமுக நிர்வாகிகளும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் ஒரு பக்கம் பவானி சாகரோட எம்எல்ஏ பண்ணாரி அவர்களும் முன்னாள் எம்பியுமான sathyabhama அவருக்கு ஆதரவா இருந்தாங்க. ஆனா செங்கோட்டையனோட இந்த கருத்துக்கு அப்புறமா அதிமுகவில் ஒரு சிறு சலசலப்பு கிளம்புச்சு. ஒரு பக்கம் Sengkottaiyan சொல்றது சரிதான் அப்படின்னும், இன்னொரு பக்கம் அது எப்படிப்பா தலைமைக்கே Sengkottaiyan வந்து ஒரு டெட்லைன் கொடுக்கலாம், அது வந்து தலைமை எதிர்க்கிற மாதிரி, இது தவறு அப்படின்னு ஒரு கருத்து போச்சு. இதுக்கப்புறமா பண்ணாரி எம்எல்ஏ வந்து தன்னுடைய ஆதரவை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது செங்கோட்டையனுக்கு ஆதரவா இருந்த ஒருத்தர் அவரோட மனம் திறந்து பேசுனதுக்கு அப்புறமா அவர் அவரோட ஆதரவை விலக்கிட்டு மீண்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னோட ஆதரவை கொடுத்துக்கிட்டாரு. இருந்தாலும் sathyabhama mp தொடர்ந்து செங்கோட்டையனுக்கு இன்றைய வரலும் தன்னோட ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, செங்கோட்டையனை எல்லா பொறுப்புல இருந்தும் அதிமுக தலைமை விடுவிச்சது. இதுக்கப்புறமா எனக்கும் இந்த பதவிகள் எதுவும் வேண்டாம் அப்படின்னு செங்கோட்டையனுக்கு ஆதரவா தன்னோட பதவிகளையும் ராஜினாமா செஞ்சாங்க sathyabhama. இந்த sathyabhama யாரு தெரியுமா? ஒரு காலத்துல செங்கோட்டையனுக்கு நேர் எதிராக அரசியல் செஞ்சிட்டு இருந்தவங்க அப்படின்னு உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்த sathyabhama ஒரு எம்எஸ்சி பட்டதாரி. இதுக்கப்புறமா அதிமுக இணைஞ்ச அவங்க கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு உள்ளாட்சி தேர்தலின் போது கோபிச்செட்டிப்பாளையத்தோட நகராட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்படுறாங்க. இதற்கடுத்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஈரோடு புறநகர் அதிமுக மகளிர் அணி செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் உள்ளாட்சி தேர்தலில் போட்டிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தோட ஒன்றிய குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதற்கப்புறமா கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெயலலிதாவோட பார்வை sathyabhama மேல விழுது. அதாவது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலில் போட்டியிடறதுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. இதற்கப்புறமா திருப்பூர் மக்களவையோட முதல் பெண் எம்பி அப்படின்னு sathyabhama அறியப்படுறாங்க. எம்பியை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஐந்து ஆண்டு காலம் sathyabhama mp ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அதிமுக எம்பியில மற்ற யாருக்குமே இல்லாத வகையில கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீத அட்டண்டன்ஸ் வச்சிருந்தாங்க. மேலும் தொகுதியில் இருக்கிற பாதி பிரச்சனை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் ஓபிஎஸோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட ஆதரவை ஓபிஎஸ் அவர்களுக்கு தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து அதிமுக பயணிச்சுட்டு வர்ற இவங்க தோப்பு வெங்கடாச்சலத்துடைய தீவிரமான விசுவாசி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது Sengkottaiyan அவர்களுக்கு நேர் எதிராக அரசியல் செஞ்சுட்டு இருந்த தோப்பு வெங்கடாச்சலம் அவர்கள் இப்போ திமுக இருக்காரு. முன்னாள் அமைச்சரான தோப்பு வெங்கடாச்சலத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக சார்பில் போட்டியிடறதுக்கு சீட்டு கொடுக்கப்படல. இதனால மடமுடைஞ்ச தோப்பு வெங்கடாச்சலம் சுயேட்சை நின்று வெற்றி வாய்ப்பை இழக்கிறாரு. இதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில திமுக இணைஞ்சு பயணத்தை தொடங்கியிருக்காரு. இதற்கிடையில தான் தோப்பு வெங்கடாச்சலம் திமுகக்கு போன அப்புறமா தன்னுடைய ஆதரவை Sengkottaiyan பக்கம் திருப்பி இருந்தாங்க sathyabhama அவர்கள். இந்த ஆதரவு இன்றைய வரையிலும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sengkottaiyan அவர்களுடைய எல்லா பதவியும் பறிச்சதுக்கு அப்புறமா எனக்கும் எந்தவித பதவிகளும் வேண்டாம், அதிமுக எந்தவித பொறுப்புகளும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய எல்லா பதவிகளும் ராஜினாமா செய்யறாங்க sathyabhama mp அவர்கள். அதாவது தன்னுடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சருக்கே ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் போட்டு தான் முடிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, அதிமுக மீண்டும் ஒன்றிணைஞ்சு Sengkottaiyan அவர்களுக்கு ஒரு உரிய பதவியோ இல்லை ஒரு உரிய அங்கீகாரமோ கிடைச்சாதான் sathyabhama அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் அதிமுகல இருக்கும்.
அது எதுவுமே இல்லாமல் Sengottaiyan ஐ மட்டுமே நம்பி தன்னோட ஆதரவு முழுமையாக Sengottaiyan அவர்களுக்கு கொடுத்து Sengottaiyan எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறாரோ அதே அளவு தானும் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னு சொல்லி தன்னோட அரசியல் எதிர்காலத்தையே ஒரு கேள்விக்குறியோட முடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே அரசியல் எதிர்காலம் sathyabhama எம்பிக்கு எப்படி இருக்கும், அவர்கள் தொடர்ந்து அதிமுக பயணிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.